சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், தமிழ் எழுத்துக்கள்ல நான் சொல்கிறது கொஞ்சம் எழுதி காட்டுறீங்களா?
ஆ சரி.
நீங்கள் கண்டுபிடிச்ச தமிழ் எழுத்து.
இது புதிய தமிழையா?
ஆமாம்.
புதிய தமிழை எடுத்து புதுசாக நீங்கள் எப்படி எனக்கு பார்த்துக்கணும், உனக்கு ஆசை அது மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம். நான் கொஞ்சம் எழுத்து சொல்கிறேன், அதை எழுதி காட்டுறீங்களா சார்?
அது மாதிரி
சொல்.
நீ வார்த்தைகளை சொல்லு.
ஆ.
நீ என்ன வார்த்தைகள் உனக்கு தேவையோ நீ வரிசையாக சொல்லு, நான் அதை எழுதி காட்டுறேன்.
ஆ. ஓகே சார், சொல்லட்டுமா?
ஓகே. ஆ சொல்லுமா.
ஃபஸ்ட்டு அன்பு.
அன்பு.
ஆமாம்.
பாருங்க, இது வந்து ஆ என் அன்பு.
Okay sir.
இப்போ ஆனா போட்டிருக்கேன், என்னென்னா போட்டிருக்கேன், பானா போட்டு ஊனா போட்டிருக்கேன், பூ இல்லையா?
ஆ. ஆ. ம். ம்.
இது அன்பு. சொல்லுங்க வேற.
ஆசை.
இங்கே பாருங்க, இது ஆவணா போட்டிருக்கேன், இது அன்புன்னு போட்டிருக்கேன், ஆனா இப்படி போட்டிருக்கோம் இல்லையா?
ஆ. ம்.
இது ஆசைன்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஆ.
ஆவணா இங்கே போட்டிருக்கோம், சாணா போட்டிருக்கோம், ஐயன்னா போட்டிருக்கோம், ஆசை.
ஓகே.
ஓகேயா?
ஓகே.
சரி,
அடுத்து இன்பம்.
இங்கே பாருங்க, இப்போ இது ஆனா ஆவண்ணா.
ம்.
இங்கே பாருங்க, ஈனா
இ.
இன் ப இம் இன்பம்.
ம்.
அன்பு, ஆசை, இன்பம்.
அப்புறம் ஈகை.
இப்போது சொல்லிங்க.
ஆ.
இப்போ ஈகைன்னு அது எழுதிக்கணும் இல்லையா?
ஆ ஆமாம்.
இந்த பாருங்க, போட்டாச்சு. ஈ ஆ ஆ இ ஈ ஈகை.
இ. ஈ. ஆ, ஈகை. அடுத்து
அன்பு, ஆசை, இன்பம், ஈகை.
ஆ ஓகே சார். அடுத்து உலகம்.
உலகம்.
ம்.
நல்லா பாருங்க, உலகத்தெல்லாம் எடுக்க அப்படியே
ஆ ஓகே.
பாருங்க. ஊனா ஓகேயா? உ
ஆ.
ல ஹ இம் உலகம்.
ஆ. ஆ. ஓகே. அப்புறம் ஊர்வலம்.
உ இர் வ ல இம் ஊர்வலம்.
ம். ஓகே.
ஓகேயா?
Okay sir. அடுத்து எண்ணம்.
எண்ணம். ஏ இன்
ம்.
ந இம் எண்ணம்.
எண்ணம். ஓகே. அப்புறம் ஏற்றம்.
ஏ இட் ஷ இம்.
ஓகே.
ஏற்றம்.
Okay sir.
நல்லா தெரியுதா?
ஆ, தெரியுது.
ஓகே.
அப்புறம் ஐம்பொன்.
இங்கே எழுதணும், இங்கே மேலே எழுதட்டுமா?
மேலே எழுதிடுங்க.
சரி, இப்போ என்ன சொல்கிறோம்?
ஐம்பொன்.
ஐ. ஓகேயா?
ஆ.
I M போ இல்லையா?
ஆ.
ஐ போ. ஓகே.
ஓகே.
இன் ஐம்பொன்.
ஐம்பொன். Okay sir.
ஐயன்னா ஐ இம் ஐ ஐம் போ இல்லையா?
ம். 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 ம்.
பானா போட்டு ஓனா போட்டிருக்கேன்.
ஓனா போட்டாச்சு.
போ இன் ஐம்பொன்.
ஓகே. அப்புறம் ஒட்டகம்.
இப்போ ஒட்டகம். இப்போ இங்க பாரு, இப்போ ஓ போடுறோம்.
ஆ.
இது ஓ இட் ட ஹ எம் ஒட்டகம்.
ஓகே.
இது ஐம்பொன்னு.
ஆ.
நல்லா போட்டு இங்கே ஐ போட்டு என்ன போட்டிருக்கோம்?
ம்.
இம் போ.
இம்
போனாவுக்கு பானா போட்டு ஓனா போட்டாச்சு.
ஓனா போட்டாச்சு.
போ ஐம்பொன்.
ம்.
இப்போ ஒட்டகம் ஓனா போட்டு இட்டகாயும் ஒட்டகம்.
ஓகே.
சரி, அப்புறம் ஓடம்.
அப்புறம் ஓடம். ம்.
இப்போ ஓ. ஓகேயா?
ஆ.
இப்போ ஐ ஓ ஓ ட எம் ஓடம்.
ஓ. ஓடம். ஓகே. அப்புறம் ஔடதம்.
அவ்வளோதான். இப்போ இங்கே போட்டிருக்கோம் ஔ
ஔ.
ஔஷதம் இல்லையா?
ஆ, ஓகே.
ஔ ஷ
ட
த எம் ஔஷதம்.
த எம். ஔஷதம்.
இதை ஔடதம்னு படிக்கலாம்.
ஆ.
ஔ டா இங்கே என்ன சொல்ல டாவும் போடலாம், இந்த ஷாவும் போடலாம்.
சதம். ஆ. ஓகே.
இந்த ஔஷதம்னு போட்டிருக்கேன். இப்போ ஔஷதம் தான் சொல்லுவாங்க, ஔஷதம்னு போட்டிருக்கேன்.
ஓகே சார். ஆ.
இப்போ நல்லா பார்த்துங்க.
ஓகே சார்.
ஆனா
ம்.
அன்பு.
ம்.
ஆ சை ஈ போட்டுக்கல இன்பம்.
ஆ.
இது ஈ ஹை கை என்ன போட்டுருக்கோம்?
ஈகை. ஹை.
ஈகை.
ஆ.
இது உலகம்.
உலகம்.
இது ஊர்வலம்.
ஊர்வலம்.
இது எண்ணம்.
எண்ணம்.
ஏ. இது ஏற்றம்.
ஏற்றம்.
அப்போ ஆ ஆ இ ஈ உ உ ஏ ஏ.
இ உ உ ஆ.
ஓகே.
ஓகே.
அப்போ இங்கே ஐம்பொன். அப்போ ஐ ஓ ஓ ஔ ஐம்பொன்.
ஐம்பொன். டகம். ம்.
ஒட்டகம்.
டகம்.
ஓடம்.
ஓடம்.
ஔஷதம்.
ஔஷதம்.
இப்போ எத்தனை எழுத்து ஆயிருக்கு? இப்போ இங்கே பாருங்க, இந்த ஆ ஆ இ ஈ முதல் நான்கு, உ உ ஏ ஏ இடை 4, ஐ ஓ ஓ ஔ கடை 4. புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஆ, okay sir.
அப்போ இந்த 4, இந்த ஒரே எழுத்து 4 எழுத்தாக வந்துடுச்சு. இந்த ஒரு எழுத்து 4 எழுத்தாக வந்துடுச்சு. இந்த ஒரு எழுத்து 4 எழுத்தாக வந்துடுச்சு. அப்போது 4 4 8 4 12. இந்த 12 உயிர் குறிகள் 3. இந்த ஒரு குறி 4ஆக வந்துருச்சு, ஆ ஆ இ இது. இந்த ஒரு குறி உ உ ஏ ஏன்னு வந்துருச்சு, 4 வந்துருச்சு. இந்த ஒரு குறி
ஐ.
ஐ ஓ ஓ அவுன்னு 4ஆக வந்துருச்சு.
ஓகே.
இப்போ உயிர்க்குறிகள் 12. இந்த 3 முக்குறிகள்னு சொல்லக்கூடிய இந்த முக்குறிகள் உயிர் முக்குறிகள், உயிர்க்குறிகளாகிய முக்குறிகள் இந்த உயிர்க்குறிகளாகிய 12 உயிர்க்குறிகளாக மாறிடுச்சு. அப்போ உயிர்க்குறிகள் 12 நமக்கு கிடைச்சிடுச்சு. அப்போ என்ன பண்ணி என்ன செய்ய போகிறோம்? இதை எழுதி காமிச்சிட்டுமா?
ம்.
இதையும் பார்த்துக்குங்க. கா ங ச ங ச தெரியுதா? ட ந த ந இல்லையா? அடுத்து ப ம ய ர ள
ம். ம்.
வ ள ல ர ந இல்லையா?
ம்.
க ஞ ச ஞ ட ந த ந ப ம ய ர ல வ ள ள ர ந. இவ்வளோதான் அந்த எழுத்துக்கள் இல்லையா?
ஓகே. ம்.
அப்போ மொத்த தமிழ் எழுத்துக்கள் எத்தனை இருக்குது பார்த்துருவோம். இப்போ காங்கா சாங்கா இருக்கும் இல்லையா?
ஆ.
இதில் எல்லாத்தையும் என்ன வச்சுருக்கோம்? இக்கு இங்கு இச்சு இங்கு இட்டு இன்னு இத்து இன்னு இப்பு இம்மு ஈ இர்ரு இல்லு இவ்வு இள்ளு இல்லையா?
ம்.
இல்லு இர்ரு இன்னு. இப்போ நம்ம என்ன பண்ணோம்? உயிர்மெய் எழுத்தை புள்ளியை வச்சு என்ன பண்ணிட்டோம்?
மெய்யெழுத்துக்களா?
மெய் எழுத்தாக மாற்றிட்டோம் இல்லையா?
ம்.
இப்போ பாரு, இப்போ இந்த புள்ளியெல்லாம் எடுத்தாச்சுன்னு வச்சுக்கேன். பார்த்துக்க, நல்லா தெரியுதா?
ம்.
இந்த புள்ளியை எடுக்கிறேன் பாரு எல்லாத்தையுமே. இந்த புள்ளியெல்லாம் எடுத்துட்டா என்ன எழுத்து?
மெய்யெழுத்து.
மெய் எழுத்து. இங்கே பாருங்க, இப்போ இது உயிர் மெய் எழுத்து. புள்ளியெல்லாம் எடுத்துட்டா என்ன? ஏன் மாற்றி சொல்கிற?
ஓ.
புள்ளியெல்லாம் எடுத்துட்டா உயிர் மெய் எழுத்து.
உயிர் மெய்யெழுத்து.
இப்போ இதெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டோம்? நல்லா பார்த்துக்கிறீங்க.
ஆ.
இப்போ என்ன பண்ணியாச்சு? இந்த காங்கா சாங்கா டானா தானா பாமா ஏறன்னு சொல்லக்கூடிய இந்த 18 எழுத்துக்களும் புள்ளி வச்சோம்னு சொன்னால் இது எத்தனை?
ம். ம்.
இந்த காங்கா சாங்கன்னு சொல்கிறது உயிர்மெய் எழுத்து.
ம்.
இது மேலே புள்ளியை வச்சா மெய் எழுத்தாக மாறுது.
மெய் எழுத்து. ம்.
அப்போ நமக்கு என்ன இதெல்லாம் ஆ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 12 எழுத்துக்கள் என்ன எழுத்து? இங்கே பார்த்து 12 இந்த மெய் எழுத்து காட்டிட்டுமா?
உயிரெழுத்து. ஆ.
ஆ ஆ இ ஈ. ஓகேயா?
ம்.
உ உ ஏ ஏ இல்லையா?
ம்.
ஐ ஓ ஓ ஔ. இந்த 12 இல்லையா?
ம்.
இந்த 12 எழுத்துக்கள் என்ன ஆயிடுது? என்ன எழுத்துக்கள் இந்த 12?
உயிரெழுத்துக்கள்.
நல்லா. அப்போது உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18.
ம். ம். 18.
அந்த மெய்யெழுத்து உயிரெழுத்து, இது மெய்யெழுத்து. புள்ளி வச்சா மெய்யெழுத்து. பார்த்தீங்களா?
ஆமாம்.
புள்ளி வச்சா மெய்யெழுத்து.
மெய் எழுத்து.
எல்லாத்துலேயும் புள்ளி வைக்கிறோம்.
ம்.
இப்போ புள்ளி எடுத்துட்டா
உயிர் மெய் எழுத்து.
இப்போ உயிர் மெய் எழுத்து ஆகிடுது.
ஆ.
உயிரெழுத்து மெய்யெழுத்து.
மெய் எழுத்து.
அப்போது உயிர் மெய் எழுத்து காங்காச்சா, மெய்யெழுத்து இக்கு இங்கு இச்சுங்கிற மெய்யெழுத்து.
உயிர்.
அப்போ உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தால் உயிரெழுத்தாக மாறிடுச்சு. அப்போ உயிர்மெய் எழுத்தாக இங்கே வந்துடுச்சு. இது உயிர்மெய் எழுத்து. காங்காச்சாங்கிறது உயிர்மெய் எழுத்து.
உயிர் மெய்.
இப்போ காவண்ணான்னு சொல்கிறதுக்கு என்ன பண்ண போகிறோம் தெரியுமா?
ம்.
இந்த ஆவண்ணாவை தூக்கி இங்கே போட்டுறோம் சரிங்களா? போட்டிருக்கோமா?
ஆ.
அன்பு, இது ஆசை.
ஆசை.
பாவனா தூக்கி இங்கே போட்டிருக்கோம். இந்த ஆவணா தூக்கி இங்கே போட்டிருக்கோம் இல்லையா?
ம். ம்.
இதுதான்ப்பா. இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிச்சா?
ம்.
புரியுதா? இல்லை புரியலையா?
புரிஞ்சிருச்சு.
புரிஞ்சிடுச்சு. அப்போ அன்பு, ஆசை, இன்பம்,
ஈகை,
ஈகை, உலகம், ஊர்வலம்,
உலகம், எண்ணம், ஏற்றம்,
எண்ணம், ஏற்றம்,
ஐம்பொன், ஒட்டகம், ஓடம்.
ஐம்பொன், ஒட்டகம், ஓடம், ஔஷதம்.
ஓகே.
அப்போ இந்த 12 உயிரெழுத்தை செஞ்சுட்டோம். இப்போ இது இப்போ நமக்கு தேவையான எழுத்து என்ன செஞ்சுருக்கோம்? இந்த உயிர்மை உயிரெழுத்தும் இல்லையா? இந்த உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும்.
ஆ.
இப்போ அதை மெய்யெழுத்து இங்கே எழுதிட்டுமா வேணாமா? இந்த மாதிரி இக்கு இங்கு இச்சு, இங்கு, இட்டு, இன்னு, இத்து, இன்னு இல்லையா?
ஆ.
இத்து, இங்கு, இச்சு, இங்கு, இட்டு, இன்னு, இத்து, இன்னு, இப்பு, இம்மு, ஈயு, இர்ரு, இல்லு, இவ்வு, இல்லு, இல்லு, இர்ரு, என்ன வந்துச்சா?
ம். ம்.
இப்போ என்னாச்சு? உயிரெழுத்து, மெய்யெழுத்து, இதில் உள்ள புள்ளியெல்லாம் எழுத்தாச்சுன்னா உயிர்மெய் எழுத்தாக வந்துடுச்சு. அப்போ இனிமேல் என்ன சொல்லணும்? ஓசைகளை மாற்றுறதுக்கு இந்த காருக்கு காணா பக்கத்தில் ஆவணா போச்சுன்னா கா, ஈனா போடச்சுன்னா கீ, ஈனா போடச்சுன்னா கீ, ஊனா போடச்சுன்னா கூ, ஊனா போடச்சுன்னா கூ, ஏனா போடச்சுன்னா
கே.
ஏனா போடச்சுன்னா கே, ஏனா போச்சுன்னா கே, ஓனா ஐயனா போடச்சுன்னா கை, ஓனா போடச்சுன்னா கோ, ஓவனா போடச்சுன்னா கோ, ஐயனா போச்சுன்னா அவனா போடச்சுன்னா ஔ, கௌ இல்லையா?
கே. கே. கை. கோ. கோ. கௌ. கௌ. ஓகே.
அப்போ என்ன போச்சு? எல்லாமே நமக்கு எளிமையாக உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
புரிஞ்சிச்சு சார்.
இன்னும் புரியணும்னு சொன்னால் சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேளுங்க, நான் சொல்லித்தரேன்.
ம்.
ஆனால் நல்லா திரும்ப திரும்ப இதை பார்த்துக்குங்க.
Okay sir. Okay sir.
முழு தமிழையும் நீங்கள் கற்றுக்குருவீங்க.
Okay sir.
இதை நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு எத்தனை வயசு பிள்ளையா இருந்தாலும் சரி, நாலாவது படிக்கிற பிள்ளை உடனே அஞ்சாவது படிக்கிற பிள்ளை, ஏன்னா நாலாவது படிக்க யாராவது தெரிஞ்சிருக்கும், அதை சொல்லி பாருங்கள், உடனே சொல்ல ஆரம்பிச்சிடும், எழுத ஆரம்பிச்சிடும்.
ம். ம். ம்.
அத்தனையும் ரொம்ப எளிமையாக படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இதனால் யாருக்கு நன்மைன்னு சொன்னால் நம்ம தமிழக மக்களுக்கே நன்மை. இன்னும் இதை பற்றி விவரங்களை தெரிஞ்சுக்கணும், தமிழ் மேலே பற்று மேலே ஆசை கொண்டு பற்று கொண்டால் என்ன செய்வாங்க? உலக மக்கள் எல்லோருமே தமிழை நோக்கி திரும்பி வருவார்கள். நம் தமிழ் இனத்தை பற்றி எல்லாமே நல்லபடியாக தெரிஞ்சுக்கிறாங்க. தொன்று தொற்று வந்த மரபு இனம் தம் தமிழ் அப்படிங்கிறதையும், மரபு வழி வந்தது தான் நம்மளுடைய தமிழுங்கிறதையும், மரபு வழி வந்த முத முதல்ல இந்த உலகத்தில் தோன்றிய முதல் மொழி எந்த மொழினா தமிழ் தான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க.
தமிழ்.
முதல் மொழி தமிழ்னு அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னா முதலில் தோன்றிய மனிதனும் தமிழர் தான் என்பதை நிச்சயமாக அறிந்து கொள்ள வெகு நாட்கள் ஆகாது. புரியுதா சொல்றது உங்களுக்கு என்னன்னு?
ஆ.
முதலில் உலகத்தில் முதல் முதலில் வந்த மொழி எதுன்னு கேட்டு தமிழ்தான் முடிவுக்கு வந்துட்டா அடுத்து என்ன?
யாருக்கு வந்துச்சு அந்த மொழி? தமிழனுக்கு தான் வந்துச்சு. அப்போ தமிழன் தான் முதல் முதலில் உலகில் தோன்றியவன் என்பதையும், உலகில் முழுவதுக்கும் பரவி சென்றவன் தமிழன் தான் என்பதையும், தமிழ் மொழியை உலகம் முழுவதும் பரப்பியவன் தமிழன் தான் என்பதையும் நிச்சயமாக உலகம் அறிந்து கொள்ளும், உலக மக்கள் அறிந்து கொள்வார்கள். நிச்சயமாக நம்முடைய தமிழக அரசு இதை அறிந்து கொண்டால் நான் மிகவும் சந்தோஷப்படுவேன் என்பதை கூறி முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.